வணக்கம் friends, welcome to J C Builders. வாரந்தோறும் திங்கட்கிழமை இரவு எட்டரை மணிக்கு கேள்வி நீங்கள் பதில் நாங்கங்கிற தலைப்பில் பத்து வீடியோ முடிச்சிருக்கிறோம், பத்து பாகத்தை முடிச்சிருக்கிறோம். பதினோராவது பாகத்துலேருந்து இருபதாவது பாகம் வரைக்கும் அடுத்த ஒரு தலைப்பு என்ன தலைப்பு அப்படின்னா, வீட்டில் நடந்த நிகழ்வுகள். அதாவது எல்லாருடைய வீட்லேயும் மேசன் ஒர்க்கு கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கும்போது அங்கே நடந்த ஒரு சில நிகழ்வுகள் நல்லதும் நடந்திருக்கும், ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயங்களும் நடந்திருக்கும்.
கெட்டது
அதை குறித்து ஒரு அலசி ஆராய்ந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி அண்ணன் அவருடைய வீட்டிலே அல்லது அவருக்கு தெரிந்தவங்க வீட்டில் எதை கேட்க சொல்ல போகிறான்னு தெரியல. ஒன்று அவர் வீட்டில், இல்லைன்னா அவருக்கு தெரிந்தவங்க வீட்டில் ஏதோ ஒன்று நடந்திருக்கும்.
எங்கேயாவது வீட்டில்.
அதை பற்றி இன்றைக்கி சொல்ல போகிறாரு. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், என்னென்ன வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத டெய்லி வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. வாரந்தோறும் நேரங்களை ஒதுக்கி நாங்கள் மீட் பண்ணுறோம். நீங்களும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
உங்களுடைய
உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்றதா ஒரு நோக்கம், பெரிய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நிகழ்வும் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும். நன்மை மட்டுமே கையில் எடுத்து செய்யக்கூடிய செயல் தான் இது. அதுக்கு வந்து மூல காரணம் அண்ணன் தான்.
நான் கிடையாதுங்க, இனி சொல்லாதீங்க.
ஏன்னா சரி சரி அப்போ இறைவன் இறைவன் மூலியமாக இவருக்கு ஒரு நல்ல ஒரு செயல் மூலியமாக நமக்கு கொண்டு வந்து சேர்க்குறாரு. அதனால் அதில் ஒரு சின்ன ப கடுகளவு பங்கெடுப்பு நமக்கு இருக்கும்போது ஒரு சின்ன சந்தோஷம், அவ்வளோதான்.
ஓகே, இன்னைக்கு என்ன நிகழ்வுகளை சொல்ல போகிறீங்க?
இன்றைக்கி நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பொதுவாக இப்போ நம்ம வீடு கட்டுறோம்.
ம்
வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து இப்போ நமக்கு தெரிஞ்ச ஆள் இருப்பாங்க, இன்னார் இன்னார் இருக்காங்க அப்படின்னா நம்ம போய் அவங்ககிட்ட ஒரு நம்பிக்கையாக சரி எனக்கு நீங்கள் வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பணம் கொடுத்துட்றோம். நமக்கு சதுரடிக்கு இவ்வளவு என்ன வருது, வீட்டினுடைய வேலைகள் என்ன, எதுவுமே பெரும்பாலான பேருக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் வந்து குறைவு.
ம் ஆமாம்.
அவங்க சரி ஒரு நம்பிக்கையின் பேரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரூபா கொடுக்குறாங்க. Agreement அப்படின்ற ஒன்றை வந்து போட மறந்துடுறாங்க. நான் மறந்துட்டேன்.
ம் சரி, ஓகே.
எனக்கு வந்து மூணு மாதம் கழிச்சு தான் நான் Agreement அடிக்கிறேன். முதல்ல சொன்னாங்க, நீ ரூபா கொடுத்துட்டு Agreement போடு, Agreement அடிச்சுட்டு ரூபா கொடு அப்படின்னாங்க.
ம் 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 சரி.
நான் சரி நம்மளால் தானே என்ன செய்ய, நம்ம முதல் வேலை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம Agreement அப்படின்றத அடிச்சு கொடுப்போம். அக்ரிமெண்ட்டை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, அதனால் கொடுக்கல, நீங்கள் வேலை பாருங்கள், நான் எனக்கு பேங்க் லோன் போட்டு கட்டுறதுனால ரூபா வர வர நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
ம் ஓகே.
அவங்க முதல் சதுரடிக்கு சொன்ன ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நூறு.
சரி.
அதுக்கப்புறம் Agreement போடும்போதுல ரெண்டு முந்நூறு போட்டு என் கைக்கு வருது.
ஓ சரி சரி சரி,
சொல்லி சதுரடிக்கு இரநூறுவா கூட.
புரியுது. சரி.
சார் நம்ம வந்து தினசரி கூலி, அன்றாட கூலி தான் நம்ம வந்து வீடு கட்டுறோம்.
ம்
முட்டி மோதி லோனை வாங்கி கடன் வாங்கி கட்டுறோம்.
ம்
அமௌண்ட்டு கூடும் போதில் எல்லாருக்குமே ஒரு கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்.
இது வந்து அக்ரிமெண்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தவற விட்டவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ஆமாம்.
அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். Agreement.
நான் வந்து எல்லாத்தையும் வலியுறுத்த வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பிளான் போடுங்க.
ஆ
பிளான் போட்டாதே வந்து பட்ஜெட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு போடுறேன், ஐநூறு சதுரடி வீடு கட்ட போகிறேன்னா அப்போ ஐநூறு சதுரடிக்கு இவ்வளோ தான் பட்ஜெட்டு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போகும்.
ம்.
அப்போ நம்ம அதை வந்து கை காசு போட்டு கட்டுறோமா, இல்லை லோன் வாங்கி கட்டுறோமா, இல்லை எப்படியோ அரேஞ்ச் பண்ணி நம்ம கட்டி முடிச்சிடுறோம். அப்போ நமக்கு பட்ஜெட் தெரிஞ்சால் தான் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாங்க முடியும்.
ம்.
இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளான் வந்த உடனே வந்து நம்ம Agreement கண்டிப்பாக போட்டுடணும்.
ம். ம்.
நீங்கள் ஒரு டோட்டல் கான்ட்ராக்ட் தான் சரி, லேபர் கான்ட்ராக்டாக இருந்தாலும் சரி, Agreement கண்டிப்பாக அவசியம்.
ஆ.
தினக்கூலிக்கு தேவையில்ல, லேபர் கான்ட்ராக்டுக்கும் டோட்டல் கான்ட்ராக்ட் Agreement தேவை.
தேவை.
Agreement இருந்தால் தான் நம்ம பேச முடியும்.
ம். ஆமாம்.
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, வேலை ஆரம்பிக்கும் போது ரெண்டு நூறு சொன்னாருன்றீங்க, மூணு மாதம் கழித்து Agreement போடும்போது ரெண்டு முந்நூறு போட்டு கொடுத்துட்டாருன்னு சொல்கிறீங்க.
ஆமாம். முந்நூறு போட்டிருக்கான்.
அப்போ இந்த பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் என்னென்னா நம்ம ஆரம்பத்திலே போடாது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ஆரம்பத்திலேயே போட்டு கொடுத்துருந்தா இவ்வளோ தான் நீங்கள் பேச முடியும்.
ஆமாம்.
நம்முடைய சப்ஸ்கிரைபர் நிறைய என்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் இந்த மாதிரி இப்போ ஒரு பாதியிலே நிற்கிது, வேலை நிற்கிது, அடுத்து வந்து நான் வந்து அவங்களை ப்ரெஸ் பண்ண முடியல, சொன்னாலும் இந்த வாரம் அந்த வாரம்னு சொல்கிறாங்க, டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு, எப்படி சார் நான் கொடுத்த அமௌண்ட்டு கரெக்டாக மேற்கொண்டு வாங்கிட்டாங்களா அப்படிலாம் கே கேட்பேன் நான். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் அதிகமாக தான் கொடுத்த மாதிரி தெரியுது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. சரி Agreement போட்டிருக்கீங்களான்னு கேட்பேன். இல்லை சார் நாங்கள் தெரிஞ்சாலுன்னு சொல்லிட்டு Agreement போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. அந்த தவறுதல் தான் நடந்தது.
அதுதான் தப்பு. இப்போ நம்ம யார்கிட்ட போய் என்ன செய்ய முடியும்?
ம்.
ஒன்றுமே கேட்க முடியாது. வாய்ப்பேச்சு வந்து வாய்ப்பேச்சாகவே செல்லாது.
செல்லாது. ம். ம். அதுதான்
எழுத்தின் மூலமாக நமக்கு வேணும்.
தீர்வு வேணும்.
இருந்தால் தான் நம்ம யார்கிட்டையும் பேசவோ சொல்லவோ முடியும்.
ம். ம்.
அதனால் வீடு கட்ட போகிற நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டு ஒரு பிளான் போடுங்க. இன்ஜினியரோ அல்லது பில்டிங் கான்ட்ராக்டோ மேஸ்திரியோ யார்கிட்டையோ ஒரு பிளானை ஃபஸ்ட்டு போட்டுட்டு இந்த பிளானுக்கு வந்து இந்த பிளான் வேலை முடிய எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத முதல் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதுக்கு வந்து நீங்கள் ஒரு வேளை டோட்டலாக கான்ட்ராக்டாவோ லேபர் கான்ட்ராக்டாக கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா Agreement அடித்து வாங்கி என்னென்ன வேலைகள் பார்த்து தருவாங்க, எது எது வரும் எது எது வராது, மேற்கொண்டு என்னென்ன செலவுகள் இருக்குது அப்படிங்கிற எல்லாமே டீட்டெயில்ஸாக அக்ரிமெண்ட்டில் வந்து என்ன செய்யணும், அடித்து வாங்கிடணும். இப்போ நான்
அக்ரிமெண்ட்டுன்றது ஒரு இருபது ரூபா பத்திரம் மாதிரி இருக்குது. பத்திரத்தில் எழுதி அவங்க இது வரும் வராதுன்றத அவங்க கையெழுத்து போட்டு அவங்களும் கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து அவங்க கட்டித்தரதுக்கான கூலியும் நாம் நாம் கொடுக்குறோம் அப்படின்றத நம்மளும் கையெழுத்து போட வேண்டியது இருக்குது.
ஆமாம்
இதுதான் Agreement. நான் அதை படித்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ஆஹா இது இவ்வளோ நாள் தெரியாமல் விட்டோமே அப்படின்னு. அதனால தான் அண்ணன் இவ்வளோ விவரமாக சொல்கிறாரு.
அதனால் இருந்தால் தான் நம்ம அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நாங்களே இப்போ ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, முடிய போகுது, சரியா, முதலே Agreement போட்டாச்சு, என்னென்ன வேலைகள் வரும் வராது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படிங்கும்போது அதை பார்க்கும்போது ஒரு வேளை அவங்களுக்கே தெரியும், அவங்க வந்து என்னென்ன வேலைகள் பார்த்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கும் தெரியும் இந்தந்த வேலை தான் இவங்க வந்து பார்த்து கொடுப்பாங்க உங்களுக்கு தெரியும்.
ம்.
வேலை பார்க்குற மேஸ்திரியும் இது இதுதான் செய்வோம்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்படி ஓப்பனாக வெளிப்படையாக இருக்கணும்.
ம்.
இவ்வளோதான் பட்ஜெட்டு, இந்தந்த வேலைகள் வரும், இது இது வராது, அதுதான் Agreement, சரியா?
ஆமாம். ஆ. ம்.
அதனால் கண்டிப்பான முறையில் ஒரு Agreement அவசியம். Agreement போட்டுருங்க.
ம்.
எப்படி பழக்கமான ஆளாக இருந்தாலுமே நமக்கு அதாவது நாளை பின்ன வந்து கசப்புகள் வரக்கூடாது, மனசங்கள் வரக்கூடாது.
நம்ம மன மனசங்கடம் வந்துடும். நம்மளுடைய பணம் இழக்காமல் இருக்கிறதுக்கு அது வந்து முதல் முதல் தீர்வு வந்து இதுதான்.
ம் கண்டிப்பாக ஒரு வீ வீட்டு வேலை எப்படி நம்ம சந்தோஷமாக தொடங்குறோமோ அதே போல் சந்தோஷமாக முடிக்கணும்.
அதனால் Agreement அடிச்சிருங்க. அடிச்சுட்டு
சரியா? சந்தோஷமாக முடிச்சு கொடுக்கணும் நல்லபடியாக.
அதுதான்
அதுதான் வந்து முக்கியமானது. அதனால் இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே வலியுறுத்துகிற காரியம், வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அக்ரிமெண்ட்டை வந்து மறந்துடாதீங்க. கண்டிப்பான முறையில் அக்ரிமெண்ட்டு போட்டுருங்க. போட்டுட்டு என்னென்ன வேலைகள் வரும் வராதுங்கிறத மென்ஷன் பண்ணி அதுக்கு பிறகு வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ணன மாதிரி ஒரு மூணு மாதம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி கணக்கில் இருக்கும். அதனால் ஆரம்பத்திலேயே கணக்கு போட்டு இவ்வளோதான் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு அமௌண்ட்டும் ரெடி பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். ஓகே, வர்ற வாரத்தில் அடுத்து இரண்டாவது நாங்கள் தொடர்ச்சியாக தான் கொண்டு வர போகிறோம். இது வந்து பதினோராவது பாகம் தான். வீட்டில் நடந்த நிகழ்வுகள், உங்கள் வீட்டில் நடந்த நிகழ்வுகள் ஒருவேளை ஃபோனில் சொல்ல முடிஞ்சால் கூட சொல்லுங்கள், இல்லை கமாண்டில் போடணுன்னா போட்டு விடுங்க. இந்த மாதிரி வார வாரம் தொடர்ந்து ஒரு இருபதாவது பாகம் வரைக்கும் இந்த தலைப்பின் கீழாக போடலாம்னு நினச்சிருக்கிறோம்.
நம்மளுடைய நிகழ்வை மட்டும் இதில் தெரியப்படுத்தலான் இருக்கோம். ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நிகழ்வுகள் வந்து இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து நிறைய நடந்திருக்கும். அதை சொன்னால் தான் மற்றவங்களுக்கு கொண்டு போய் சொல்ல முடியும். அதுக்காண்டி நீங்களும் கண்டிப்பாக சொல்லணும் அதில்.
ஓகே, வேறு டவுட் இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.
நன்றி, வணக்கம்.